குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. மாதங்களிலே நான் மார்கழியாக இருக்கிறேன் என்கிறார் கிருஷ்ண பரமாத்மா. அப்படிப்பட்ட மிகுந்த புண்ணியமான ஷடசிதி என்கிற இந்த மார்கழி மாதம் டிசம்பர் மாதத்திலே பதினாறாம் தேதி ஜனவரி பதினாலு வரை, பொங்கல் முன்னாடி வரைக்கும் நமக்கு இந்த மார்கழி இருக்கும். இந்த மார்கழியிலே தனுர் மாதம் அப்படின்னா தனுசு ராசிக்குள்ளர சூரியன் உள்ளே பிரவேசம் செய்து விடுவார். சூரியன் தனுசு ராசிக்குள்ளே வந்தால் சிவராஜ யோகம்னு பேர். அப்படி யோகங்களை கொடுக்கக்கூடிய மாதத்திலே எப்படியெல்லாம் நமக்கு கிரகங்கள்லாம் வேலை செய்யும் அப்படின்னு பார்க்க போகிறோம். தனுர் மாசத்திலே சூரியனும் செவ்வாயும் தனுசு ராசியில் இருப்பாங்க. ராகு வருடக்கோள் அப்படியே உட்கார்ந்துருப்பார் மிதுன கும்பராசியில். மீன ராசியிலே சனி பகவான் இருப்பார். மிதுன ராசியிலே வக்கரகதியிலே குரு இருப்பார். கேது சிம்ம ராசியில் இருப்பார். புதன் சுக்கிரன் இவர்கள் இனிஷியல் ஸ்டேஜில் உங்களுக்கு விருச்சிக ராசியில் இருப்பார். மார்கழி அஞ்சாம் தேதி, அதாவது டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி அன்று சுக்கிரன் தனுசு ராசிக்கு வந்துடுவார். அதே போல் மார்கழி பதினாலாம் தேதி டிசம்பர் இருபத்தி ஒம்போதாம் தேதி அன்று தனுசு ராசிக்கு புதன் வந்துடுவார். மார்கழி இருபத்தி எட்டாம் தேதி ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி சுக்கிரன் மகர ராசி கொள்வார். இப்படி அவங்க ராசி பரிமாற்றங்கள் கிரக நிலைகளாக அமைகிறது. சுவாதி நட்சத்திரத்திலிருந்து அனுஷ நட்சத்திரம் வரைக்கும் சைக்கிள், ஒரு சைக்கிள் ஃபுல்லாக முடிப்பார். இந்த முப்பது நாளில் ஒரு ஃபுல் சைக்கிள் சந்திரன் முடிப்பார். மார்கழி மாதத்தில் முக்கியமாக காலை வேளையிலே பஜனை, அந்த ஓசோன் என்ற காற்று மண்டலம் நம்ம மேலே படுற ஒரு நல்ல ஒரு புனிதமான காற்று சுவாசம். பஜனை முடித்த உடனே சுட சுட வெண்பொங்கல், அந்த நெய் ஒழுக அப்படின்னு அந்த திருப்பாவையிலே சொல்லுவாள், முழங்கை வழியே வரும் அப்படின்னு சொல்லுவாள். அப்படி உங்களுக்கு நெய் ஒழுக பொங்கல், அதில் மிளகு கலந்திருப்பார்கள். இது எல்லாமே எப்படின்னா மருத்துவ குணங்களும் சேர்ந்து நடந்து கொண்டிருக்கிற சனாதன தர்மம். காலை வேளையே சூடாக இதெல்லாம் சாப்பிட்ணும். நெய் கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும், மிளகு தொண்டையில் ஆரோக்கியத்தை தரும், அது ஒரு மருந்தாகவும் மாறும்.
பழைய காலத்தில் ஈட்டியால் குத்திட்டு போயிடுறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஈட்டி கொண்டு சண்டை போடுவது, வாள் கொண்டு சண்டை போடுவதெல்லாம் உண்டு. அப்படி சண்டை போடுவோம் ஈட்டியால் குத்தி விடுகிறார்கள் என்றால் அந்த இடத்துல நெய்யை ஊற்றுவாங்களாம். போகிற போகிற நெய்யை ஊற்றி மேலே மயிலிறகும் எலிப்பெரியும் இல்லை குதிரையோட முடியும் வைப்பாங்களாம். அப்படி விட்டு விட்டு இடைச்சிட்டு வரும், அதனால் ஸ்கின் வளரும் அப்படின்னு இருக்குது. அப்படி மருத்துவ குணங்களையும் சேர்ந்து நம்மளுடைய சனாதன தர்மம் இருக்குது அப்படிங்கிறது புரிஞ்சு கொள்ளலாம். இப்போ மார்கழி மாதத்துடைய தர்மம் புரிஞ்சிச்சு இல்லையா? அப்போ முந்திரி பருப்பு எதுக்கு சார்னா அதுவும் வந்து புஷ்டி, ஆரோக்கியம், திருப்பி ஒரு நாள் ஒரு நாள் பாடுறதுக்கு. இப்படி ஒரு ஒரு விஷயமே கலந்து கொண்டிருக்கிற மார்கழி மாதத்தில் இந்த கிரகங்களின் நிலைகளில் பார்க்கும்போது குரு வக்கரமாயிருந்து தன்னுடைய இடத்தை பார்க்கிறார். அங்கே சூரியனும் செவ்வாயும் அமர்ந்திருப்பார்கள். பின்னாடி வரக்கூடிய புதனும் சுக்கிரனும் அங்கே தான் இருப்பார். நாலு கிரக சேர்க்கையாக வருவார்கள். இந்த தனுசு ராசிங்கிறது தான் போராட்ட களம்னு பேர். நமக்கு பழைய காலத்துலலாம் பார்க்கும்போது யுத்த களமாக இருந்தது. அந்த யுத்த களம் அந்த தனுசு ராசி. அந்த யுத்த களத்திலே இருக்கக்கூடிய நாலு அக்னி அப்படிங்கிற விஷயத்தில் ரெண்டு பேர் இருக்காங்க. சூரியனும் செவ்வாயும் அக்னி கிரகம், சுக்கிரனும் புதனும் சேர்ந்துப்பாங்க, குருவினால் பார்க்கப்படுகிறார்கள். அப்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெயிட்டேஜ் கிடைச்சிடுச்சு. அது மட்டும் இல்லை, சனி தன் பார்வையாலையும் இந்த தனுசு ராசியை பார்ப்பார். பத்தாம் பார்வை அது மேலே தான் விழும். இப்படி பார்வையாலே கரெக்டாக ரெண்டு தனகாரங்களும் பிடிச்சி வச்சுக்கிறாங்க ஒன்பதாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில். அப்போ குழுமமாக இருக்கக்கூடிய அப்படின்னு ஒரு விஷயம் நடந்துடும். எல்லாரும் சேர்ந்து இருக்கக்கூடிய அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே இருக்கிறது. இதில் இரண்டு மூன்று நாட்கள் ரொம்ப முக்கியமான நாட்கள் மாறு மார்கழியில். ஒன்று, டிசம்பர் பத்தொம்போதாம் தேதி அன்று வரக்கூடிய சர்வ அமாவாசை. ஏன்னாக்க குருவின் பகையீட்டில் வந்து உட்கார்றார் சந்திரன். அப்படி வரக்கூடியவரும் சூரியனும் சனியும் பார்த்து கொள்ளக்கூடிய விஷயமாகவும் அமைவதனால மூதாதையர்களுக்கு செய்யக்கூடிய காரியங்கள் நல்லா செஞ்சுட்டோன்னா நல்ல பலன் கிடைக்கும்ன்றது இருக்கு. ரெண்டாவது, அந்த நாளில் ஹனுமத் ஜெயந்தி அப்படின்னு இருக்கும். மூல நட்சத்திரத்தில் சந்திரன் உள்ள நுழைவார். ஹனுமனின் பிறந்த நாள். அப்போ அஞ்சு பேர் சேர்ந்துருவாங்க. சந்திரனோட சேர்ந்த ஒரு நல்ல கூட்டம் அப்படி இருக்கும். அப்போ ஹனுமத் ஜெயந்தி இருக்குது அன்னைக்கு.
எதையும் சாதிக்கக்கூடிய விஷயம் அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தபகிம்பத ராமதூத கிருபாசந்தோ வத்காரியம் சாதய பிரபுன்னு எதாவானாலும் சாதிக்கிறதுக்கு ராமனின் தூதனான இந்த அனுமனால் முடியும். அப்படிங்கிறதுனால இந்த ஆஞ்சநேய சுவாமியின் உபாசனையும் இந்த மாதத்தில் உண்டு. அதுபோல் எல்லாருக்கும் பரமபதம் கிடைக்கணும்னு ஒரு வேண்டுதல் உண்டு இல்லை, ஸ்ரீ வைகுண்டம் போகணும் அப்படின்னு எண்ணங்கள் உண்டு. அந்த வைகுண்ட பெருமானின் பிராப்தியும் டிசம்பர் முப்பதாம் தேதி அன்னைக்கு இருக்கும். அது மட்டும் இல்லை, சைவர்கள் உபாசிக்கக்கூடிய ஆருத்ரா என்கிற நடனம், நடராஜ பெருமானின் நடனம், திரு ஆதிரை நட்சத்திரத்தினுடைய நடனம் ஜனவரி மூன்றாம் தேதி அன்று இருக்கிறது, பௌர்ணமி அன்று. இதுவும் இந்த மார்கழி மாதத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்று. அப்படி சைவ வைணவ ஒருமைப்பாட்டை கொன்ற இந்த மார்கழி மாதத்திலே ஒருவருக்கும் எப்படி பலன் இருக்கும் ராசி அடிப்படையில் என்ற பொது பலனை காணப்போகிறோம். வாருங்கள். வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, உங்க ராசியினுடைய ஒன்பதாம் இடம் என்கிற தனுசு ராசிக்குள்ளர, காலச்சக்கர புருஷத்துக்கும் ஒன்பதாம் இடம் தான் இந்த தனுசு ராசி இல்லைங்களா? அங்கே தான் சூரியன் பிரவேசம் செய்கிறார் மார்கழி மாதத்தில். இந்த ஒன்பதாம் இடம்னால உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னாக்க, கொஞ்சம் தேவையில்லாமல் அலைச்சல், சோர்வு இது எல்லாத்துக்கும் கொடுக்கும். பயம் கொஞ்சம் கொண்டு வரும். அவருடன் செவ்வாய் சேரும்போது காரிய தடைகளும் உண்டாகும். புதன் சேரும்போது லாபங்கள் வரும். இந்த ஒன்பதாம் இடத்திலே சுக்கிரன் சேரும்போது பண வரவு கிடைக்கும். சந்திரன் சேரக்கூடிய நாளிலே காரிய தாமதங்கள், காரிய நாசங்களும் உண்டாகும் அப்படின்னு தெரியுது. அப்போ கொஞ்சம் முக்கியமாக பார்க்க வேண்டியது மேஷராசிக்கு அப்படின்னு ஆயிடுச்சு. யோகங்கள் இருக்குன்னு சொன்னாங்களே சார் அப்படின்னா, செய்கிற காரியங்களிலே ஆசீர்வாதம், பெரியோரின் அனுகிரகத்தினாலே இடர்பாடுகள் இல்லாமல் உங்களுக்கு வேலை நடக்கும். உங்கள் ராசியின் மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறார், வக்கரகதியில் இருக்கிறார். அவர் தன் பார்வையாலே ரெண்டு இடம் பார்ப்பார். ஒன்று லாபஸ்தானமான கும்பராசியை பார்ப்பார். ஏழாம் பார்வையாக தன்னுடைய தனுசு ராசியையும் பார்த்து கொள்வார். தன்னுடைய பார்வையை உங்கள் ராசியின் ஏழாம் இடத்தை பார்ப்பார். அதனால் தொழிலிலே மாற்றங்களை கொடுப்பார். வேலை இல்லைன்னாங்க வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுப்பார்.
சனி பகவானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். தன் பார்வையால் உங்கள் குடும்பஸ்தானத்தை பார்ப்பார். ஆறாம் இடமான கன்னிராசியை பார்ப்பார். தன்னுடைய பார்வையாலே உங்களுடைய ஒன்பதாம் இடமான இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பார். அதனால் சனியை வழிபடுவது தான் மூதாதையரை வழிபடுவதுங்கிற வார்த்தையை சொன்னோம். அதனால் எவ்வளவு தூரம் சர்வ அமாவாசை தினமான டிசம்பர் பத்தொம்போதாம் தேதி நீங்கள் திதி தர்ப்பணங்களை எல்லாம் செய்வது முக்கியம். அது மட்டுமல்ல, மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களாலான உதவிகளை செய்வது. பகலில் பதினோரு மணி முப்பத்தாறு நிமிஷம், பன்னெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷம் அப்படிங்கிற கணக்குக்குள்ளார வாங்க. நாற்பத்தெட்டு நிமிஷம் அடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த நேரம் வேணாலும் இறங்கி போய் உங்களால் இயன்ற அளவுக்கு எல்லாருக்கும் உதவிகளை செய்யும்போது அது உங்களுக்கு லாபமாக, பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையிலே உங்களுக்கு ஆசீர்வாதங்களாக, தெய்வத்தின் அருளாக உங்களுக்கு வந்து சேரும். அப்போது உங்களுக்கு எப்படியான பணம் வரும். மகாபெரிவா வார்த்தையில் சொல்ல போனாக்க, பசுமாட்டுக்கு புல்லை போட்டிங்கன்னா உங்கள் பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய மூதாதையர்கள் எங்கேயோ இருக்காங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடாகவோ, மழையில் இருந்தால் கொடையாகவோ, ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு உதவியாகவோ செல்லும் அப்படின்னு இருக்குது. அதனால் இதை பயன்படுத்தி கொள்வது முக்கியம். அப்போ எனக்கு எல்லா விதத்திலும் கடன் தொல்லை, திருமணத்தடை, வாழ்க்கையிலே முன்னேற்றம் இல்லை, வேலையிலே தடை அப்படின்லாம் நிறைய சொல்கிறோம் இல்லையா? இதுக்கெல்லாம் அருமருந்தான விஷயம் இங்கே இருக்குது. மார்கழி மாதத்தில் இது நடக்குது. தனுர் மாதம் அப்படிங்கிறனாலே யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதம் அப்படின்றனாலும் இதில் அவசியம் பண்ணணும். அன்றைய நாளிலேயே அனும ஜெயந்தியும் இருப்பதனாலே ஆஞ்சநேய சுவாமியை வழிபடுவதும் சிறந்த பலனை தரும். இதுக்கப்புறமா நமக்கு முப்பதாம் தேதி அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி, வைகுண்ட பரமபதத்திற்குள்ளர நம்ம பிரவேசம் செய்யக்கூடிய நாள். அதனால் அதையும் நம்ம அவசியம் மனதில் வைத்து இந்த மார்கழி முழுவதுமே பக்தி பரவசத்துடன் இருப்பதும், நிறைய பேர் ஐயப்ப மலைக்கு மாலையெல்லாம் போட்டுட்டு காலையிலே எழுந்து குளித்து மூன்று வேளை குளித்து கோஷங்கள் போட்டு ஐயப்பனை மனதார வழிபட்டு கொண்டிருக்கிற இந்த காலகட்டங்களிலே நாற்பத்தெட்டு நாள் விரதமும் அழகாக முடியக்கூடிய விஷயங்களாக அமைகிறது. அதனால் இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு பற்பல நன்மைகளையும் வளங்களையும் நலங்களையும் என்றும் உங்கள் குடும்பத்திலே சுபிட்சத்தையும் தரட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.